இப்போ சீமானனோட பேச்சு பார்த்தீங்கன்னா மேடைக்கு மேடைக்கு வந்து வித்தியாசமா இருக்கு. அவர் சொல்ற ஒரு சொல்லுல நிக்க மாட்டேங்கிறாரு. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நான் தனி நான் தனின்றாரு. இப்போ வந்து அண்ணாமலை அண்ணன் வந்து எடப்பாடி பத்தி வந்து எடப்பாடி சாரை பத்தி பேசினதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு.
ஏங்க
அதே மாதிரி விஜய் வந்து சினிமா நடிகர்கள் யாருமே அரசியலுக்கு வந்து ரஜினி கமல் எப்படி ஒழிச்சு கட்டினாங்களோ அந்த மாதிரி ஒழிப்பாங்க அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறார்.
ஏங்க என்ன இல்லை, நீங்க என்ன சொல்ல வரீங்க?
மேடைக்கு மேடைக்கு டிஃப்ரெண்டா இருக்கு.
எங்க மாத்தி பேசினாரு? எதை மாத்தி பேசினாரு? எதை மாத்தி பேசினாரு சொல்லுங்க.
இருங்க, இப்போ
ஒரு இந்த ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனால் ஒரு நடிகர் வந்து அரசியலுக்கு வரணும்னா ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரும்போது இந்த மக்களுக்கு எது ஒன்றும் செய்யாமல், இந்த மக்கள் துன்பப்படும் போது அவர்களுக்கு துணையா நிற்காமல், இந்த இங்க கலை இலக்கிய பண்பாடுகள் பறிபோகும் போது அதுக்கு துணை அதை காப்பாற்றுவதற்கு அரணா நிற்காமல், திடீர்னு நான் முதலமைச்சராக தான் வருவேன், வந்தா முதலமைச்சராக தான் வருவேன், முதலமைச்சராக வந்த பிறகு தான் எல்லாம் சொல்லுவேன், உங்க கொள்கை எதுன்னு கேட்கும்போது கொள்கையா அப்படின்னு தலை சுத்தி போச்சு அப்படின்றாரு. இந்த மாதிரி ஒரு மனிதரை வந்து அரசியலுக்கு இங்க வரணும்னா அவசியம் இல்லை. அது கர்நாடகத்திலிருந்து வந்தவர். ஒரு நடிகர் பிரகாஷ் ராஜ் இவர் வந்து முதலமைச்சராக வரணும்னு ஆசைப்படுறார் ரஜினிகாந்த். பிரகாஷ் ராஜ் ஒரு திரைப்பட தேர்தலில் நிக்க முடியல, திரைப்படத்துக்கான தேர்தலில் ஆந்திராவில் நிக்க முடியாம நான் இனிமேல் பட்டு ஆந்திராவில் தெலுங்கு படங்களை நடிக்க மாட்டேன்னு அறிக்கை கொடுத்தாரு. அப்போ அங்க ஒரு நிலைப்பாடு, இங்க ஒரு நிலைப்பாடா? எங்க நிலைப்பாட்டுல நாங்க சரியா இருக்கோம். இவர் விஜய் வந்து ஒரு தமிழர், அவர் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு. ஒரு தமிழர் அரசியலுக்கு வரதுல நாங்க எதுக்கு மாட்டு போனோம்? சினிமாக்காரங்க அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நாங்க சொல்லலையே. ரஜினிகாந்த் வரக்கூடாதுன்னு சொன்னதனுடைய காரணம் வேற, விஜய் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நாங்க சொல்லவே இல்லை. விஜய் அரசியலுக்கு வரட்டும் இல்ல, கமலஹாசன் நாங்க எதிர்க்கவே இல்லையே.
கமலஹாசனும் தமிழர் தான், அவரையும் எதிர்த்தீங்கல்ல.
யாரு எதிர்த்தது? எங்க இருக்கு? எந்த ஊடகத்தில் நீங்க இருக்கீங்க? எந்த ஊடகத்தில் இருக்கிறீங்க? கமலஹாசன் கட்சி தொடங்கிய பிறகு நேர்ல போய் வாழ்த்து சொல்லிட்டு வந்தது எங்க அண்ணன் சீமான். நேர்ல போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு அவர் வந்து அண்ணனை பாக்குறதுக்கு நான் வரேன் அப்படின்னு சொன்ன போது கூட, இல்ல நீங்க பெரியவங்க, நீங்க வர வேணாம், நானே வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டு ஆதரவு கொடுத்துட்டு வந்தார் கட்சி தொடங்குறதுக்கு. அவர் வரக்கூடாது நாங்க சொல்லவே இல்லையே.
இல்லைன்னா ஒரு வீடியோல இருக்குன்னா ரஜினிகாந்த் சினிமா தான் வந்து பேக்ரவுண்டா வச்சுக்கிட்டு எல்லாருமே அரசியலுக்கு வராங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்குற அடி இன்னும் சினிமா நடிகர் அரசியலுக்கே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்ன வீடியோ என்கிட்ட இருக்கு.
இல்லை, ரெண்டு பேரும் கொடுக்கிற அடி அரசியல்ல நீங்க இந்த மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? ஒண்ணும் செய்யல. தேர்தலை சந்திக்க வந்தீங்க, அந்த இது டிவியை போட்டு உடைச்சிங்க, அந்த டார்ச் லைட்டை போட்டு உடைச்சிங்க, ஒரு தேர்தலை சந்திச்சிங்க, அப்புறம் சமரசமாகி போயிட்டீங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு நிலைப்பாடு இல்லாமல், அரசியல் தெளிவு இல்லாமல், நான் சினிமாவில் நடிச்சது மட்டுமே எனக்கு வந்து ஆதாரம், எனக்கு அதுவே என்னுடைய தகுதி அப்படின்ட்டு வரும்போது இப்படிப்பட்ட தகுதியற்றவர்கள் வரக்கூடாது என்று பேசுறதை தவிர நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு அண்ணா ஒருபோதும் சொல்லல. தகுதியற்றவர்கள் வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாரு. அப்ப நின்று நிலைச்சு தோல்விகளை தாங்கி ஐயா கமலஹாசன் அவர்கள் அரசியலில் இருந்திருக்கணும்ல.
தேர்தலே நிக்கலையே அவரு, நாடாளுமன்ற தேர்தலில் நிக்கலையே. நிக்காம பணம் வாங்கிக்கிட்டு பிரச்சாரம் எல்லாம் பண்ணாரு. ஆளுங்கட்சிக்கு பிரச்சாரம், ஆளுங்கட்சி எதிர்த்து தானே அவர் வந்து அன்னைக்கு டிவியை உடைச்சாரு. ஆளுங்கட்சியை எதிர்த்து தானே அவர் அன்னைக்கு டார்ச் லைட்டை உடைச்சாரு. ஏன் மறுபடியும் போய் அதே கட்சிக்கு வக்காலத்து வாங்கி பேசுறாரு, மேடையில் ஏறி பேசுறாரு? அப்ப அரசியல் தெளிவில்லாதவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு அந்த துணியில தான் அண்ணன் சொன்னாரு, சொல்லியிருப்பாரே தவிர நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு அவர் ஒருபோதும் சொல்லல. ரஜினியோட நிலைப்பாடு வேற, கமலோட நிலைப்பாடு வேற, விஜயோட நிலைப்பாடு வேற. விஜய் என்ன செய்ய போறாருன்னு இன்னுமே எங்களுக்கு தெரியல. அவர் எப்படி வந்தவுடனே நாங்க விமர்சனம் பண்ண முடியும்?